பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம், அணிகள் அணிக்கோவைகள் பயிற்சி 1.2 வினாயன் 1. அணித்தரம் கண்டுபிடிக்கணும். சிற்றணிக்கோவையை பயன்படுத்தி அணித்தரம் காண்க. 2 -4 -1 2 கொடுத்துருக்காங்க. அணியை ஏ ஈக்குவல்ட்டுன்னு எழுதிப்போம். ஏ ஈக்குவல் டு 2 -4 -1 2. இதனுடைய வரிசை 2 நிறை 2 நிரல் இருக்குது. 2 நிறை 2 நிரல். அதனால் இதனுடைய தரம் அதை நம்ம இந்த சிம்பலில் எழுதுவோம், ரோ ஆஃப் ஏ. இதோட தரம் என்னன்னா 2 பை 2 வரிசை இல்லையா? அதனால் இதனுடைய தரம் வந்து 2 இருக்கலாம் அல்லது 2ஐ விட குறைவாக இருக்கலாம். சரி, அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? மட்டு ஏ கண்டுபிடிக்க போகிறோம். மட்டு ஏ அப்படின்னா கொடுத்துருக்கிற அணியை அணிக்கோவை வடிவத்தில் எழுதிக்கிறோம். ரெண்டு பக்கமும் ஒரு கோடை போட்டுக்கிறோம் நீட்டாக. இதுதான் அணிக்கோவை வடிவம். இதனுடைய மதிப்பு குறுக்கு பெருக்கல் 2 2 4, -1 -4 பெருக்கினா +4. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும் இல்லையா? அதனால் -4. இதோட மதிப்பு என்ன வருது? 0. இந்த மட்டு ஏ மதிப்பு கண்டுபிடிக்கும்போது 0 வர்றதுனால இந்த அணியோட ஏயோட தரம் 2 கிடையாது. அப்போ அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா 2 × 2 அணி தானே கணக்கில் இருக்கிறது. இதுக்கு அடுத்ததுன்னா 1 × 1, அதாவது ஒரு நிறை ஒரு நிரல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஒரு நிரல் ஒரு நிறைனா ஏதாச்சும் ஒரு உறுப்பை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு உறுப்பை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அதோட மதிப்பு 2 தானே இருக்குது. இந்த -4 எடுத்துக்கிட்டோம்னா இதோட மதிப்பு -4. அதேமாதிரி ஏதாச்சும் ஒரு உறுப்பை மட்டும் எடுத்துக்கிறோம். மதிப்பு கிடைக்கிறதுனால ஏங்கிற அணியோட வரிசை ரோ ஆஃப் ஏ அப்படிங்கிறது எவ்வளோன்னா 1. ஏன்னா ஒரே ஒரு நம்பரை மட்டும்தானே எடுத்துக்கிறோம். அதனால் அணியோட வரிசை 1. அடுத்தது சப்டிவிஷன் 2. இதில் வரிசை, அணி வரிசை என்ன அப்படின்னா 3 நிறை இருக்குது, 2 நிரல் இருக்குது. அதனால் இந்த அணி ஏ இருக்கு இல்லையா, இதனோட வரிசை என்னவா இருக்கலாம் அப்படின்னா ரோ ஆஃப் ஏ அப்படிங்கிறது less than or equal to, வரிசை கண்டுபிடிச்சிருக்கோம்ல, இந்த ரெண்டுத்தில் எது சின்னது? 2. அதுதான் இந்த அணியோட வரிசை வந்து 2 இருக்கலாம் அல்லது 2ஐ விட குறைவாக இருக்கலாம். முதல்ல மட்டு மதிப்பு கண்டுபிடிப்போம். மட்டு மதிப்பு கண்டுபிடிக்கும் போது ஒரு சதுர அணியை தான் எடுத்துக்கணும். இதை அப்படியே எடுத்துக்கிட்டு மதிப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏதாச்சும் சதுர அணி மட்டும்தான். இரண்டாவது நிறை மூன்றாவது நிறையை எடுத்துப்போம். 4 -7 3 -4. இதுக்கு மட்டு மதிப்பு குறுக்க பெருக்குனா -16 இங்கே பெருக்குன்னா மைனஸ் 21ன்னு வரும். இந்த பக்கம் பெருக்கும்போது ஒரு மைனஸ் வரும் இல்லையா, அதனால் ப்ளஸ் 21. 21ல் மைனஸ் 16 போயிடுச்சுன்னா 5. இந்த 5ங்கிற மதிப்பு not equal to 0. 0 வரக்கூடாது. 0 வந்து அடுத்தது இந்த வரிசையை விட அடுத்தது குறைச்சி எடுத்துக்கணும். 0 வராததுனால ஆன்சர் நம்பர் ஏதோ ஒரு நம்பர் வந்ததுனால 2 × 2 தானே இது. சப்டிவிஷன் 2க்கு அணித்தரம் 2. அடுத்தது சப்டிவிஷன் 3. ஒரு அணி கொடுத்துருக்காங்க, அதை ஏ ஈக்குவல்னு எடுத்துப்போம். இந்த ஏங்கிற அணியோட வரிசை என்ன அப்படின்னா 2 நிறை இருக்குது. அதே போல் நிரல் எத்தனை இருக்குன்னா 4 இருக்குது. அப்போ 2/4 அப்படிங்கிறது தான் இதனுடைய அணி வரிசை. தரம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா ரோ ஆஃப் ஏ அப்படிங்கிறது இந்த ரெண்டுத்தில் சிறிய நம்பர் எதுன்னா 2. அந்த 2ஆக இருக்கலாம் அல்லது 2ஐ விட குறைவாக இருக்கலாம். இதனுடைய தரம் வந்து 2 அல்லது 2ஐ விட குறைவாக இருக்கும். முதல்ல மட்டு மதிப்பு கண்டுபிடிப்போம். மட்டு மதிப்பு கண்டுபிடிக்கும் போது ஏதாச்சும் 2 நிறை அல்லது 2 நிரல் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிறது சதுர அணியாக இருக்கணும். நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். எதை எடுத்துக்கிட்டாலும் மதிப்பு என்ன வருதோ அதை பார்க்கலாம். நம்ம முதல்ல இதை எடுத்துக்கோமே. இந்த 2 நிறை 2 நிரல் இருக்குல்ல, அதை ஏன்னு வச்சுப்போம். மட்டு மதிப்பு என்ன? 1 - 2 3 - 6. குறுக்க பெருக்குன்னா -1 × 6 -6, 3 × -2 -6. இந்த பக்கம் பெருக்கிறப்ப 3 × -2, இந்த பக்கம் பெருக்கிறப்ப ஒரு மைனஸ் வருமா, ப்ளஸ் 6 ஆகிடும். மதிப்பு என்ன ஆகிடுது? 0 வந்துடுது. அப்போ நம்ம வந்து உடனே என்ன செய்வோம்? இதனுடைய மதிப்பு 0 வர்றதுனால இதை விட வரிசை குறைச்சலாக இருக்கக்கூடிய அடுத்த அளவுக்கு போவோம். அந்த மாதிரி போகாமல் அடுத்த 2 எடுத்துப்போம். இந்த 2 எடுத்துப்போம். இப்போ ஈக்குவல் டு அடுத்த வரிசை இந்த அணி -1 0 -3 1ன்னு இருக்குல்ல, இதுக்கு மட்டு மதிப்பு கண்டுபிடிப்போம். குறுக்க பெருக்க வேண்டியதான். 1 × -1 -1, இதை பெருக்கணும்னா 0ன்னு வரும். ஈக்குவல் டு நமக்கு -1 -0 -1 வரும். Not equal to 0. Not equal to 0ன்னு வந்துட்டாலே 2 நிறை 2 நிரல், அப்போ 2 வருது இல்லையா, அதுதான் இதனுடைய தரம். இதனுடைய தரம் வந்து என்னன்னா 2.
சப்டிவிஷன் 4 ஒரு அணி கொடுத்துருக்காங்க. இதனுடைய வரிசை 3 by 3. இதை நம்ம ஏன்னு எடுத்துப்போம். அணியோட தரம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா row of A less than or equal to 3 by 3ங்கிறதுனால தரம் 3 இருக்கலாம் அல்லது 3 விட குறைவாக இருக்கலாம். அதுக்கு மட்டு மதிப்பு கண்டுபிடிக்கணும். மட்டு ஏ ஈக்குவல் டு முதல்ல 1 எடுத்துப்போம். 1 எடுத்துக்கிட்டோம்னா 1 இருக்கிற நிரல் 1 இருக்கிற நிறை, இதை விட்டுட்டு இந்த 4 உறுப்பை குறுக்க பெருக்க போகிறோம். -4 -6. இந்த பக்கம் பெருக்கும்போது ஃபார்முலா படி ஒரு மைனஸ் வரும், அதனால் இது +6 ஆகும். அடுத்தது ரெண்டாவதாக இருக்கிற -2, இதை என்ன செய்யணும்னா குறியை மாற்றி எடுத்துக்கணும். -2ன்னு இருந்தால் +2ன்னு எழுதிக்கணும். இந்த -2 இருக்கிற நிரல் -2 இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா இந்த 2 உறுப்பு இருக்கும். இந்த 4 உறுப்பை வந்து குறுக்க பெருக்கணும்னா -2 -30, -2 5 இன்ட்டு -6 -30. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும் இல்லையா, அதனால் +30. கடைசியாக 3, 3 இருக்கிற நிரல் 3 இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா இந்த 4 உறுப்பு வரும். குறுக்க பெருக்கணும்னா 2 ஐநாங்க 20 -20, 2 -20. 6ல் 4 கழிச்சிட்டோம்னா மீதி 2 இருக்கும். 2 இன்ட்டு 1 2 ப்ளஸ் 30ல் 2 கழிச்சிட்டோம்னா 28ன்னு இருக்கும். 28 2 28 எவ்வளோன்னா 56. இங்கே 20ல் 2 போயிட்டுனா -18. -18 3ஆல் பெருக்குனா -54. 56 2 58. 58 மைனஸ் 54 ஒரு நம்பர் 4ன்னு வருது. Not equal to 0. Not equal to 0. அப்போ அணித்தரம் என்ன? Row of A equal to 3 by 3. அதனால் தரம் வந்து 3. சப்டிவிஷன் 4க்கான அணித்தரம் 3. அடுத்தது சப்டிவிஷன் 5. இதில் ஒரு அணி கொடுத்துருக்காங்க. இதனுடைய வரிசை வந்து என்னென்னா 3 நிறை 4 நிரல், 3 by 4. நம்ம எப்பயுமே என்ன செய்யணும், ஒரு சதுர அணியை தான் எடுத்துக்கணும். இதை ஏன்னு எடுத்துப்போம். ஏ ஈக்குவல் டு இந்த அணியை எடுத்துப்போம்.
இதுலேருந்து நமக்கு நல்லா தெரிகிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஏயோட தரம் என்ன அப்படின்னா மொத்தம் 3 4. இந்த ரெண்டுத்தில் சிறிய எண் எது? 3. அப்போ அந்த 3 அப்படிங்கிறது தரமாக இருக்கலாம் அல்லது அதை விட குறைவாக இருக்கலாம். Less than or equal to 3. 3 இருக்கலாம், 3 விட குறைவாக இருக்கலாம். இதில் நம்ம சதுர அணியை தான் எடுத்துக்கணும். எந்த அணியை வேணாலும் எடுத்துக்கலாம். சதுர அணி அப்படிங்கிறது முதல் வரிசையை விட்டுட்டு மீதி இருக்கிறத எடுத்துக்கலாம். ரெண்டாவது வரிசையை விட்டுட்டு மீதி இருக்கிற 3 நிரலை எடுத்துக்கலாம். மூணாவது நிரலை விட்டுட்டு மீதி இருக்கிற 3, கடைசி நிரலை விட்டுட்டு முதல் 3 எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம என்ன செய்ய போகிறோம்? மட்டு ஏ ஈக்குவல் டு இந்த இரண்டாவது நிரலை விட்டுடுவோம். முதல் வரிசை என்ன? 0 0 8. அடுத்தது 2 4 0 1 3 2. ஏன் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த அணியை விரிவு பண்ணுறோம்ல, விரிவு பண்ணும் பொழுது நம்ம மொதல் உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்புன்னு 3 தடவை எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால நம்ம இந்த 8ங்கிற நம்பர் இருக்குல்ல, இந்த 8ங்கிற எண்ணை மட்டும் எடுத்து விரிவு பண்ணால் போதும். 8 எடுத்துகிட்டு விரிவு பண்ணும்போது 8 இருக்கிற நிரல் 8 இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா மிச்சம் இந்த 4 நம்பர் மட்டும் இருக்கும். இதனுடைய குறுக்கு பெருக்கல் என்ன வரும்? 3 2 6 4 4. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வருமா, அதனால் மைனஸ் 4. 8 6ல் 4 கழிச்சிட்டோம்னா 2, 8 2 16. 16ங்கிறது not equal to 0. அதனால் row of A equal to 3 by 3. இந்த அணிக்கு அதனுடைய மதிப்பு 0 வரல, ஏதோ ஒரு நம்பர் வருது இல்லையா, அதனால் இதனுடைய தரம் என்னன்னா 3. Subdivision 5 over.